நாடாளுமன்ற தேர்தலில் அவர் பெற்ற தோல்விக்கு இதுவரையில் பரிகாரம் தேடவில்லை. பல பேட்டிகளை நீங்களே கண்டிருப்பீர்கள். நிச்சயமாக கொங்கு மண்டலத்தில் அனைத்து தொகுதியிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம். திமுக 40 தொகுதியிலும் டெபாசிட் வாங்காது என்று கூட எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூட பேட்டியை தந்திருந்தால் நீங்கள் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஒருவேளை ஜெயித்து விடுவோம் என்று அவர் கூறிய அந்த பேட்டியிலே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று உறுதி தந்தாரே, அதற்கு பிராயச்சித்தமாக இந்த சவுக்கடிக்கு செல்கிறாரோ என்னவோ தெரியவில்லை. சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்றால் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கொண்டு எப்படி சுதந்திரமாக நடமாட முடியும்? ஆகவே சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் இருக்கின்றது.
ஆனா தேர்தல் தோல்வியில எனக்கு ரொம்ப பெருமை தாங்கண்ணா. தோல்வி வெற்றியெல்லாம் பெருமைண்ணா. சொந்த காசு, யாருக்கும் ஒரு ரூபா பணம் கொடுக்காமீங்கன்னா நேர்மையா நின்னேன். சாராய வித்து வந்த காசுல ஓட்டுக்கு பணம் கொடுக்கலீங்கன்னா, கோயில்ல பஞ்சாமிர்தம் விற்கிற கமிஷன்ல பணம் கொடுக்கலீங்கன்னா, நேர்மையா விவசாயத்துல இருந்து வர்ற ஒரு ஆள் நிக்கிறேன். அடுத்த 2026 தோல்வி வந்தாலும் அதை ஏத்துக்கிறேன். அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லைன்னா இந்த வழியில தான் நாங்க போவோம். வெற்றி தோல்வியெல்லாம் இரண்டாவது. அரசியல் இருப்பது அண்ணன் சேகர்பாபு அவர்கள் சொல்வது போல, வேறு தலைவர்கள் சொல்வது போல ஜெயிச்சுட்டு முதலமைச்சர் போற ஜீப்ல சைட்ல தொத்திக்கிட்டு அப்படியே கூட போய் ஏதாச்சும் பஞ்சாமிர்த கமிஷன் கிடைக்குமா, அதுக்காக இங்க நாங்க இல்லை. நாங்கள் இங்க இருப்பது வெற்றி தோல்வியை தாண்டி தமிழ் சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டும், இந்த மண் இழந்த பெருமையை நிற்க வேண்டும் என்பதற்காக. அதனால சேகர்பாபு எனக்கு சொல்றேன், அடுத்த முறை இதே மாதிரி தான் நிற்பேன், பணம் கொடுக்காம தான் நிற்பேன். மறுபடியும் நீங்க சாராய வத்த காசெல்லாம் கொண்டு வாங்க, பணத்தை இறைங்க, 500 கோடி செலவு பண்ணுங்க. கோயம்புத்தூர்ல எவ்வளவு செலவு பண்ணாலும் உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், வாங்க பாத்துக்கலாம். மக்களின் மீது மட்டும்தான் நம்பிக்கையோ தவிர வேற யாரின் மீது நம்பிக்கை இல்லை. ஏன்னா எல்லா பதவியும் வெங்காய பதவி தானா. என்ன காரணம்னா வெங்காயத்தை உரிக்க உரிக்க ஒண்ணுமே இருக்காது. அடிப்படையில எல்லோரும் தொண்டர்கள் தான். அந்த பதவிக்கு கௌரவங்கிறது நீங்க ஒரு சேரை போட்டு அதுக்கு ஒரு அலங்காரம் பண்ணி அது தேவையில்லை என்று எப்போதும் நான் சொல்றேன். வெங்காய பதவி இன்னைக்கு சொல்ல, எப்போதும் சொல்றதுதான். வெங்காயத்தை உரிக்க உரிக்க உள்ள எதுவுமே இருக்காது. அதான் பதவி. அந்த பதவிக்காக நாம் ஒரு விஷயத்தை தொத்திக்கிட்டு இருக்க முடியாதுங்க. எல்லோருக்கும் அதான் சொல்றேன். இன்னைக்கு அமைச்சர்னு அவங்க நீங்க அண்ணன் சொல்றாங்க, அமைச்சர் சொன்னாங்க, அது வெங்காய பதவி. எத்தனை நாளைக்கு அது இருக்க போகுது? வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி நாளைக்கு காலைல ஒண்ணு இல்லாம போகும். அடிப்படையில நாம் எல்லோரும் தனி மனிதர்கள் தான். பொறுப்பு வரும், பொறுப்பு போகும். பதவியில இருக்கீங்க, அதுக்காக இது மாதிரி நடந்துக்குங்க அப்படிங்கிற கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லை, ஏற்புடையதில்லை. ஆனா இன்னைக்கு அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்கு. அந்த எஃப்ஐஆர்ல நீங்க அதை படிச்சு பார்த்தீங்கன்னா அந்த சகோதரியினுடைய வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டாங்க. 7 தலைமுறைக்கு வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க செல்போனோட. இதற்கெல்லாம் தான் பதில் எதிர்பார்க்கின்றோமே தவிர ஒரு இஷ்யூவை ட்ரிவிலைஸ் பண்றக்கோ அதை கேஷுவலா எடுத்துட்டு போறதுக்கோ மக்கள் எதிர்பார்க்கவில்லை. மறுபடியும் சொல்லுகின்றேன், தனிப்பட்ட முறையில காக்கி உடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சகோதரனோ சகோதரிட்ட கோவம் இல்லைங்க. இப்ப நான் கோவமே காக்கி உடையின் மீது. ஒரு சிஸ்டமிக் பிரச்சனையில காக்கி உடை மாட்டி இருக்குது, கைகள் கட்டப்பட்டிருக்கிறது, சுதந்திரம் இல்லை, ஆட்சியாளர்களை பார்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள், சுதந்திரமாக முடிவெடுக்க முடியல. அதைத்தான் நான் சொல்லுகின்றனோ தவிர வேறு யாரையும் நான் குற்றம் சுமத்தவில்லை. அதற்கான காலம் வரும், எங்களுக்கும் மக்கள் வாய்ப்பு கொடுப்பார்கள். அன்னைக்கு காவல்துறையை நாங்கள் சீர்படுத்தி காட்டுவோம்.